சில அற்பர்கள், அரசியல் காழ்ப்புணர்வு கொண்ட சில கயவர்கள் வேங்கை வயலுக்கு என்ன செய்தாய் என்று கேட்கிறார்கள். நான்கு சுவர்களுக்குள்ளே உட்கார்ந்து கொண்டு விமர்சனம் எழுதுகிற சோம்பேறிகள், அவர்களுக்கு களப்பணி என்றால் என்னவென்று தெரியாது. ஆளுங்கட்சி கூட்டணியில் இருப்பதால் நாம் இது போன்ற பிரச்சனைகளில் தலையிடுவதில்லை என்று வழக்கம் போல சராசரி அரசியல்வாதிகளை பார்ப்பதைப் போல திருமாவளவனையும் பார்க்கிறார்கள். திருமாவளவன் சராசரி அல்ல என்பதை அவர்கள் இன்னும் புரிந்து கொள்ளவில்லை. அரசியல்வாதி என்றால் இப்படித்தான் இருப்பான் என்று இவர்கள் உருவாக்கி வைத்திருக்கிற பிம்பங்களை கடந்தவன் திருமாவளவன். அதை இன்னும் அவர்கள் புரிந்து கொள்ளவில்லை. இப்படி வாரம் ஒரு போராட்டம் என்று, மாதம் ஒரு போராட்டம் என்று போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிற இயக்கத்திற்கு சில அற்பர்கள் புத்திமதி சொல்ல வருகிறார்கள். என்னை விமர்சிப்பதன் மூலம் உனக்கு விளம்பரம் கிடைத்தால் சரி, வாழ்க. ஆனால் எங்கள் மீது நீங்கள் எந்த களங்கத்தையும் ஏற்படுத்த முடியாது. மக்கள் என் மீது கொண்டிருக்கிற நம்பிக்கையை இந்த சக்திகளால் ஒருபோதும் சிதைக்க முடியாது.